வணக்கம். ஒரு மனுஷனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, நோயற்ற வாழ்வு, இருக்க இருப்பிடம், நிம்மதியான வாழ்வு. இது இருந்தாலே அது பெரிய கோடீஸ்வர யோகம் அப்படின்னு தாங்க சொல்லுவோம். இது எதுவுமே இல்லாம ஒரு வீட்ல ரொம்ப வறுமையா ஒரு நேரம் சாப்பாடுக்கு கூட ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட வறுமையும் போக்குறதுக்கு ஆன்மீக ரீதியா நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நான் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச எங்க அத்தையோட அத்தை இவங்கெல்லாம் சொன்ன நிறைய தகவலை உங்க கூட நான் ஷேர் பண்றதுக்கு காரணம் வந்து, யாராவது ஒருத்தர் இதை பயனடைஞ்சு கண்டிப்பா அவங்களோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு தெரிந்த ஆன்மீக குறிப்புகள். அதுவும் செல்வங்கள் சேரணும், பணம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி, நகை சேரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக மட்டும்தான் என்னோட வீடியோஸ் எல்லாமே மேக்சிமம் வந்து பணம் சேர்றதுக்கு உண்டான டிப்ஸ் தான் நான் அதிகமாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா கண்டிப்பா வந்து பணம் லைஃப்ல ரொம்ப முக்கியங்க. அத்தியாவசிய வாழ்க்கை வாழ்றதுக்கு பணம் இல்லாம எதுவுமே கிடையாது. கண்டிப்பா பணம் வந்து அவ்வளோ முக்கியமா ஆயிருச்சு இப்போ உள்ள லைஃப்ல. அதனால நம்ம வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்லாம் அதெல்லாம் அந்த காலத்துல தாங்க. நிம்மதியான வாழ்க்கை நமக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம்னு இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற லெவல் போய் இப்போ வந்து கண்டிப்பா பணம் இருந்தாதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு லைஃபும் மாறிட்டு வருது. அதனால நான் சொல்ற ஆன்மீக தகவலை நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கை மாறும். நான் இப்போ சொல்ற வந்து பண ரீதியான நான் ஒரு சின்ன டிப்ஸ் தான். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பொருளாதார ரீதியான கண்டிப்பான மாற்றங்கள் நடக்கும். அந்த காலத்துல எல்லாமே இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. நம்ம அது வந்து அப்படி மறைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு சில விஷயத்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்த தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். வறுமை நீங்கிறதுக்கும் அவங்க வறுமை நீங்கி அவங்க செல்வ செழிப்பா உடனே மாறுறதுக்கும் நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அது கண்டிப்பா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆன்மீக குறிப்புகள் உங்க கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்றேன். வறுமை அப்படிங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை தாங்க. ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு பெரிய கொடுமைங்க. அந்த கஷ்டம் வந்து யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் நிறைய விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப வந்து வறுமையை போக்கணும், நம்ம பெரிய செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா ஒரு சில விஷயத்த நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா மாற்றங்கள் நடக்கும். என் சேனல்ல நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஒரு தடவை ஆதிசங்கரர் யாசகம் பெற ஒரு குடிசை வீட்டுல போய் நின்றுருக்காரு. அந்த வீட்டுல வந்து ரொம்ப வறுமையா இருந்திருக்கு. அந்த வீட்டு பெண்மணி வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்மளால எதுவுமே இல்லையே, இல்லைங்கன்னு போய் எப்படி அவங்க கிட்ட நம்ம போய் சொல்ல, நம்ம வீட்டுல ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் ரொம்ப சுத்தி தேடி பார்த்துருக்காங்க. லாஸ்ட்ல வந்து ஒரு நெல்லிக்காய் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதாவது நெல்லிக்காயால செய்யப்பட்ட ஒரு ஊறுகாய் அது மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அந்த ஊறுகாயை கொண்டுட்டு போய் ஆதிசங்கரர் அவர் கையில கொடுத்துருக்காரு. அவங்க கிட்ட கொடுத்த உடனே அவர் அதை பார்த்துட்டு, இந்த வீட்டுல இவ்வளோ வறுமையா இருக்கு, இந்த வறுமையிலையும் இவங்க இல்லைன்னு சொல்லாம நமக்காக இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி மனம் குளிர்ந்து அந்த நேரம் வந்து மகாலட்சுமியை நினைச்சு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியிருக்காரு. அவர் பாடின உடனே இந்த அம்மா கொடுத்த நெல்லிக்கனி வந்து வானத்துல இருந்து தங்க நெல்லிக்கனிகளா மாறி அந்த வீட்டு, அதாவது அந்த குடிசை மேல வந்து தங்க நெல்லிக்கனிகள் வந்து மழையா பொழிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த வீட்டோட செல்வ நிலை மாறி அவங்க எல்லாருமே செல்வந்தராக மாறினார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்களும் கண்டிப்பா கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்கிற வீட்டில் அவ்வளோ மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த வீட்லேயும் பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லப்படுது. பணமழை பொழியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பொருளாதார ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, அந்த வீடு கண்டிப்பாக செல்வந்தராக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. வறுமையாக இருக்கிற ஒருத்தங்க வீட்டிலே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பாடும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சாயங்காலம் நீங்கள் அந்த பாடலை போட்டு விட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பாடினாலும் சரி, அல்லது மொபைலில் யூடியூப்பில் நீங்கள் போட்டு விட்டாலும் சரி, கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி விளக்கேற்றினதுக்கு அப்புறம் கூட இந்த பாடலை நீங்கள் ஒலிக்க விட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதை விட முக்கியமாக ஒன்று சுக்கிரஹோரை, அதாவது காலை 6 to 7, மதியம் 1 to 2, night வந்து 8 to 9, இந்த டைம்லேயும் நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் வீட்டில் வந்து நல்ல சத்தமாக அந்த பாடலை நீங்கள் ஒலிக்க விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீடு மங்களகரமாக மாறுறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் கண்டிப்பாக கடன் சுமை நீங்கும். இந்த பாடலை நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணிகிட்டே நீங்கள் இதை தொடர்ந்து பண்ண பண்ண கண்டிப்பாக அந்த வீடு கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட, இது ஒன்றும் பரிகாரம் இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அதனால் நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் அதிகமாக நீங்கள் பாட பாட கண்டிப்பாக அந்த வீடு வந்து பாசிட்டிவாக மாறி கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமியே வந்து குடியிருப்பாங்க. அதனால் நீங்கள் நம்பிக்கையோட கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுங்க. அதுவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் இந்த பாடலை 3 வேளையும் நீங்கள் ஒலிக்க விடுங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அதுவும் குறிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கும்போது வீட்டில் கண்டிப்பாக நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுவும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுட்டு வீட்டுக்கு வர்றவங்க யாருக்காவது அந்த நெல்லிக்கனிகளை கொடுக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீடு செல்வ மழை கண்டிப்பாக பொழியும். எல்லாமே மனது நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்குங்க. கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யூடியூப்பில் தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வரும். அதை வந்து நீங்கள் அந்த பாடலை ஒலிக்க விடுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாற்றங்கள் நடக்கும். நானும் எங்கள் வீட்டில் இதை ரெகுலராக போட்டுட்ருக்கேன். அது நீங்கள் வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க டெய்லி இந்த பாடலை நீங்கள் மொபைலில் கூட விட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அன்றாடம் வேலையை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை நீங்கள் நெல்லிக்கனியை வச்சு பூஜை பண்ணுங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். நன்றி.